அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். கொலை செய்தபின் வருந்துவதாலோ அழுவதாலோ போன உயிர் திரும்பாது என்று முனி சிறுவனின் பெற்றோர் தயரதனிடம் பேசுதல். பாடல் எண் 722. கொலையின் பின் செய்த நன்மை கூறுதலால் பயனும் உண்டோ? விலையில்லா உயிர் கொன்றும் வெறும் வருத்தத்து உயர்வும் உண்டோ? தொலைத்த பின்னே துடித்தழுதால் தோன்றல் உயிர்க்கு இயல்பில் உண்டோ? மலை உருகி நீர் புரண்டும் மாண்ட உயிர் மீண்டதுண்டோ? இதுவே 722வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கொலையின் பின் செய்த நன்மை கூறுதலால் பயனும் உண்டோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். ஒரு கொலையை செய்தவனை கொலையாளி அல்லது கொலைகாரன் என்கிற அடையாளத்தில் தான் இந்த சமூகம் பார்க்கும். அவ்வாறு ஒரு கொலையை செய்தவன் அந்த கொலையை செய்த பின்னே அவன் செய்த நன்மைகள் எவ்வளவு பெரிய நன்மைகளை அவன் செய்திருந்தாலும் அவனை அந்த சமூகம் இன்னொரு கண்ணோட்டத்தில் பார்க்காது. அவன் மேல் தான் வைத்திருக்கும் கொலைகாரன் அல்லது கொலையாளி என்கிற அந்த அடையாளத்தை இந்த சமூகம் மறந்து விடாது, மாற்றி விடாது. எனவே கொலையை செய்த பின்னர் அவன் செய்த நன்மைகளை பேசுவதால் எந்த விதமான பயனும் விளையப் போவதில்லை. விலையில்லா உயிர் கொன்றும் வெறும் வருத்தத்து உயர்வும் உண்டு. விலை மதிப்பில்லாத உயிர்களை கொன்ற பின்னும் அவ்வாறு கொன்றதை எண்ணி வெறுமனே வருத்தப்படுவதால் மட்டும் பெரும் உயர்வுகள், உயர்வான நன்மைகள் எதுவும் விளைந்து விடாது. தொலைத்த பின்னே துடித்தழுதால் தோன்றல் உயிர்க்கு இயல்பில் உண்டு. உயிரை தொலைத்த பின்னர், உயிரை இழந்த பின்னர் அதை எண்ணி துடித்து அழுவதால் மட்டும் மீண்டும் அந்த இறந்து போன உயிர் மீண்டும் வந்து விடாது. அவ்வாறு மீண்டு வருவது ஒரு உயிருக்கு இயல்பிலே கிடையாது. அந்த இயல்புகள் உயிருக்கு கிடையாது. மலை உருகி நீர் புரண்டும் மாண்ட உயிர் மீண்டதுண்டோ. இறந்து போன ஒரு உயிருக்காக மலையே உருகி கரைந்து ஆறாக நீர் பெருக்கெடுத்து ஓடுவது போல் ஒருவர் வேதனையை வெளிப்படுத்தி அழுதாலும் கூட இறந்து போன அந்த உயிர் மீண்டும் வராது. எனவே இறந்து போன எங்களுடைய மகனும் கூட நீ செய்த நன்மைகளுக்காகவோ அல்லது நீ அழுது புரண்டு வருத்தப்படுவதற்காகவோ திரும்பி வரப்போவதில்லை. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 723வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.